எப்படி முள்ளு செடியை அப்படியே சாப்பிடுது பாருங்க. கொஞ்சம் கூட வாயே குத்தாது போல. வா வா வா. அடே சும்மா மாத்தி மாத்தி இங்க வந்துட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்றது? நான் டென்ஷன் ஏத்திட்டு இருக்கிறீங்களா? கிழக்கு வாழ மேற்கு நடங்க. மேற்கு அப்படி போய் வடக்கு போய் மேற்கு வாழ நடங்க. உங்களுக்கெல்லாம் இந்த இடம் செட் ஆகாது. நடு மேற்கு வாழ. செம்பிளியாடு கொட்டாத்து வாய்க்காலுக்குள்ள இறங்கி மேய்ஞ்சா நல்லா மேயலாம். வாய்க்காலுக்குள்ள இறங்கணும்னா சாமின்னு பண்ணிட்டு இருக்கிறீங்க. நான் என்ன பண்றது? ஆட செருப்பு வந்து போச்சு. ஆடவே பிரமாதம் போ. அங்கே கட்ட வண்டி கிட்ட வண்டி இருந்துச்சு, அந்த கட்ட வண்டியும் போச்சு. 300 ரூபா வேணும். ஏய் வாய்க்கால் குளிக்கிறது இறங்கிடாத. ஹை ஏடி ஓ சின்னவளா, கீழே கீழே இறங்கி விழுந்துடாத, வா மேல. ஹாய்ங்க, ஹாய். எங்கதான் போற நீ இப்போ? உள்ள இறங்கிட்டீங்கன்னா மேலே ஏத்துறது, அப்புறம் கிழக்க போய் தான் நீங்க மேற்க ஏற்றிட்டு வரணும். அதுக்கு முன்ன மேலே வர முடியாது உங்களால. ஏன் என்ன கரிஞ்சிக்கு ஏன் படுத்துட்ட? ஆ ஏன் சாமி என்னாச்சு? காய்ச்சல் கீழே அடிக்குதா? அடியாத்தி காய்ச்சல் அடிக்குதா? கவலைப்படாத, மாத்திரை வச்சிருக்கிறேன். மொத்தம் உனி இருக்கா நிறையா. இந்த உனி போறதுக்கு ஏதோ ஒரு ஐடியா சொல்லுங்க மக்களே. ஸோ உனிக்கடினால உனிக்கீடு ஆகுது, உனியே போகவே மாட்டேங்குது. இப்படின்னா உனி அரிக்குது ஆடு மாட்டில், இப்படின்னா உனி அரிக்குது. ஒரு பக்கம் அழிச்சோம்னா ஒரு பக்கம் தலையுது. அந்த வீரமலையில் பாட்டு சில பேர்த்துக்கு தெரியும். வெட்ட வெட்ட தலையுதாம்மா வேட்டு மலை, குத்த குத்த தலையுதாம்மா குப்புன மலை. அது மாதிரி வெட்ட நம்ம தேய்க்க உனி மருந்து போட்டு தேய்க்க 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 எச்சாத்த உற்பத்தி அதிகமாகுது. மாடு மாட்டுகளுக்கு இது ஒரு தொல்லையாக இருக்குது. உனியினால் மீறின தொல்லையாக இருக்குது. உனி காய்ச்சலே வந்துட மாட்டேங்குதுங்க. வந்துடுச்சு உனி காய்ச்சல். உனி காய்ச்சலா சாதாரண காய்ச்சலான்னு தெரியல. வாயை மூக்கெல்லாம் மாதிரி டல்லாக இருந்தாங்க. அதனால வீட்டிலேயே கட்டி வச்சுட்டு வந்துருச்சு. மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு. இங்கே பாருங்க தான் உனியத்தான் பாருங்க. ஸோ சாமி, எத்தனை தான் கையில் விடுங்கிறது. அதையும் போட்டுங்க. எறும்புக்கு மருந்து போடுற மருந்தும் போட்டாச்சுங்க. அது என்ன மருந்துங்க? அது என்ன மருந்து?
அந்த மருந்து பேர் வர மாட்டேது. ஏன் மகேஷு, அந்த எறும்புக்கு போகிற மருந்து என்ன? சோன பூச்சி மருந்துங்க. அதுவும் போட்டாச்சு. அது போட்டால் என்ன தெரியுங்களா? அப்போ தேய்ச்சி விட்டதுமே ஒவ்வொன்று அப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு மாட்டுக்கு தேய்ச்சோம்னா அப்படியே விரைச்சி நின்றுக்குது. அப்புறம் நம்ம காட்டில் வந்து தேய்ச்சி விட்ற முடிஞ்ச அளவுக்கு தேய்க்குமுங்களா. அதுக்கு மேலே இந்த ஆடு மாட்டு கூட உரக்கே அளவாக இருக்குதா. அப்புறம் விட்டா இது சிலது உழுகுதுங்க. அப்புறம் என்ன பண்ணுதுங்க, அது தேய்ச்சி விட்டு செத்து போச்சுன்னு நினச்சி விட்டோம்னா அது 24 மணி நேரம் கழிச்சு உயிர் வந்துடுது அதுகளுக்கு. ஆனால் உனி மருந்து தேய்ச்சோம்னா மாடு கொஞ்சம் எஃபெக்ட் தாங்காது. ஆனால் ஆனாலுமே கொஞ்சம் மேலே ஊறுது. இப்போ நாங்கள் ஒரு புதுசாக ஒரு ஐடியா கண்டுபிடிச்சிருக்கிறோம். உனி மருந்து எடுத்து ஒரு பக்கெட்டில் ஊற்றிட்டுங்க. அப்புறம் இந்த ஜூஸ் எல்லாம் குடிப்போம்லங்க, ஒரு can, juice can, இந்த 1/4 லிட்டர் பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, 7 அப் கேன் எல்லாம் 10 ரூபா பாட்டில், அதை வாங்கிட்டு வந்து அதை குடிச்ச அந்த டப்பாவில் ஓட்டை ஓட்டுட்டு போட்டு ஒரு ஆள் ஸ்ப்ரே பண்ணுறது, ஒரு ஆள் தேய்க்கிறது, அது மாதிரி தேய்ச்சிட்டு போட்டு மேட்ச் காட்டுக்கு கொண்டு வந்துடுறதுங்க. எவ்வளோ நிறைய உனி இருந்துச்சுங்க. பார்க்குற உட்காரம் கூட முடியாத அளவுக்கு மட்கட்டை உனி இருந்துச்சு. ஏறுது இறங்குது, மண்டையெல்லாம் ஆட்டில் இருக்குது. சாமி, இப்படி ஆட்டில் உனி இருந்தா ஆடு நல்லா வைக்கலாம், சுகமாக இருக்குது. அதனால தான் இப்படி உட்காந்துருக்கிறியா, ஆசை போட்டுட்டு உட்காந்துருக்கிறியா கருவாச்சி எடி கரிஞ்சி. இந்த ஆட்டைங்க இங்கேருந்து வீரப்பூர்லேருந்து எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்துச்சுங்க இந்த குட்டியை. ஆட்டை விற்றுட்டு வீரப்பூர் சந்தை போய் மாடு வாங்கிட்டு, மணப்பாறை தானுங்க, மணப்பாறை போய் மாடு வாங்கிட்டு இந்த சொப்பன சுந்தரி வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்தார். அது மாதிரி உனி மருந்து அப்புறம் தேய்ச்சிட்டு இப்படி காட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா இது மாதிரி ஆவரஞ்சரில் எடுத்து இப்படி வேப்பலை அடிக்கிற மாதிரி அடிச்சு விட்டோம்னா எல்லாம் உளுந்துருங்க. அப்புறம் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இங்கேயே அது எருமை மாடு ஒரு பெரிய சட்டை மாடு இருக்கும் தெரியுங்களா, காட்டியிருப்பேன் வீடியோவில். எந்திரிச்சிட்டா, நான் எந்திரிச்சேன், இவ்வளோ எந்திரிச்சிட்டா. பெரிய சட்டை மாடுங்க அது வரங்க, அங்கே மேரா வருங்க. நல்ல காலத்துலேயும் என் ஜெல்லு கிளியரன்ஸ் கிடைக்காது. பாருங்க இங்கே மேரா பார்த்தீங்களா. அவள் தான் என்ன சொல்றது தெரியுமா, அம்மா வந்து ஏ கால் தூக்குடி அப்படிங்க அம்மா சொல்லு, காலை தூக்கி கொடுப்பா. இங்கே முன்னத்தங்கால் தூக்குடி அப்படின்னா சரி முன்னத்தங்கால் தூக்கி கொடுப்பாங்களுக்கு. அதனால உனக்கு கிடையாது. பால் கறக்கிறக்கெல்லாம் போனோம்னா கால் விளக்கி வை சாமி அப்படின்னு சொன்னோம்னா காலே ஒட்டி வைக்கிங்களாக்கா. அதே நம்ம பால் கறக்க மட்டும் போனோம்னா அப்படி வரும். அக்கா எண்ணெய் தண்ணி பூச்சி மருந்து மாதுளை வந்து கிடைச்சா ஒரு வாங்கி வீட்டுக்கு காசு போகும். அப்படிங்களா? சரி, அதையும் தான் வாங்கி ஒருத்தர் சொன்னாங்க தான். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் ட்ரை பண்ணதில்லை. இந்த தடவை அதையும் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இது வந்து மாட்டுக்கு அடுத்த கல் போட்டு வச்சிருக்கிறோமா, இப்போ கல் இந்த கல் இப்போ அக்கட்ட எடுத்து அனுப்பிச்சோம்னா இதுக்குள்ளே கல்லுக்குள்ள அடியில் படுத்துக்கிறது. அதனால அதையும் வாங்கி போட்டு பார்க்கலாங்க, உனி போகுமான்னு. ஆட்டை விற்றது செம்பிளி ஆடுங்க முன்னையெல்லாம் ஒரு 10, 15, 20 உருப்படி இருந்துச்சு. இப்போ ஆட்டை விற்றது காரணமே உனி தான். உன்னால தான் ஆட்டை விற்றது. ஏன்னா காய்ச்சல் வந்துடுதுங்களா, காய்ச்சல் வரும்போது நம்மளுக்கு சங்கடமாக இருக்குது. ஒன்று ரெண்டாக இருந்தால் மைண்டன் பண்ணல. அப்புறம் அதுக்கெல்லாம் ஒவ்வொன்றும் காய்ச்சல் வந்து ஒரு நாள் மருந்தடிச்சு காட்டுக்குள்ளே யாருமே சொல்லலை. அதை விட்டுங்காட்டி யாரும் சொல்லாமல் சைடில் மேய்ஞ்சிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. ஆடுகளுக்கெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா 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 போனங்காட்டி அப்புறம் பக்கா முக்கால்வாசி உனியும் இருந்ததுக்கு எல்லாம் காய்ச்சலாக மாறிடுச்சு. அப்புறம் எல்லாம் சரி பண்ணி சரி பண்ணி அப்புறம் கண்டிப்பாக எல்லா செம்பிளியாட்டை விற்றுட்டு இந்த வெள்ளாட்டுக்கு மட்டும்தான் இருக்குது. அப்புறம் தான் போய் எந்தெந்த ஆடு இருந்துச்சுன்னா இந்த கருவாச்சி அந்த குட்டி, அப்புறம் இன்னும் அந்த குட்டி வாங்கின குட்டிங்க, இன்னொரு குட்டி, அதே மாதிரி ஒரு 3 குட்டி தான் செம்பிளி குட்டி இருந்துச்சு. அப்புறம் இதெல்லாம் வாங்கினது. அதனால தான் ஆட்டையவே பூரா களைச்சி ஏற்றிட்டாங்களாக்கு. வச்சுட்டு என்ன பண்ணுறது, என்னமோ டெலீட் பண்ணிட்டீங்களா? இது அதனால உனி ஏறணுங்க அடுத்தானுங்க ஆட்டையும் பாதி விற்றுட்டு அப்புறம் அது மருந்தடிச்சு கட்டுக்குள்ள மேய்ச்சி எல்லாம் காய்ச்சல் உனி காய்ச்சல் மாதிரி தான், என்ன காய்ச்சல் மாதிரினே தெரிய மாட்டேங்குது. அதனால எல்லாத்தையும் விற்றுட்டு திருப்பி சேர்த்திக்கிறோம். இப்போ இருக்கிறதையும் விற்று போடலாமான்னு ஒரு ஐடியா இருந்தாலும் வேண்டாம், இருக்கிறதே 4-5 தான் இருக்குது. செம்பிளி குட்டி 60 60 இப்படி வச்சுருந்தா சரி அப்பாவுக்கு பைத்தியம் பிடிச்சிக்கு அப்படின்னு விட்டுட்டேன். ஏதோ ஆனா ஆகட்டு விட்டுட்டேன். இப்போ மாட்டைனா மாட்டை பார்த்துக்கோணும், ஆட்டைனா ஆட்டையும் பார்த்துக்கணும். இது கம்மியாக இருக்கிறீங்களா, ஆட்டையும் மாட்டையும் ஒன்றாவே விட்டுக்கலாம். இப்போ யாருமே இல்லைனாலும் நான் பாரு, ஏய் இங்கே நின்றுட்டு இருக்கிற நீ வாட்டுக்கு போற, எனக்கா பார்த்துக்கிறதா? சரி போ. இந்த ஒரு வாரம் அப்பா உடம்பு சரியில்லைன்னு அக்கா வந்துருக்குறாங்க, இல்லைன்னா நான் தான் இது கூட அழுகணும்.